முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதாவது முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின் சனி புதன் கும்ப ராசியில் இணைவதால் இரட்டை லாபம் அடைய போகும் 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீதியின் கிரகமாக சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் இருப்பதால் இந்த புதன் சனி இணைப்பு 2025 மிகவும் முக்கியமானதாக ஒரு கிரக நிகழ்வாக இருக்க போகிறது. கும்ப ராசியில் இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களின் சீரமைப்பு சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த புதன் சனி இணைப்பு சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பண பலன்களையும் வெற்றியையும் அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு புதன் சனி இணைப்பானது சாதகமான பல மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறது. மேச ராசியின் 11வது வீட்டில் நிகழும் இந்த அமைப்பானது வருமானத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. புதிய வருமானத்திற்கான வழிகளையும் தற்பொழுது தேடித்தர இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அரசாங்க வேலைக்கு நீண்ட நாட்களாக காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு மட்டுமே அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் முதலீடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு முதலீடுகளை மேசராசி அன்பர்கள் செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி வெற்றி என்ற ஒன்று மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்தாலும் சரி, அதற்கேற்ற அளவில் டபுளாக லாபம் உங்கள் கைக்கு வர இருக்கிறது. 2 மடங்கு. பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்கள், விளையாட்டுகளில் பந்தயம் கட்டுபவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை பெற இருக்கிறீர்கள். நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக மேசராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது முக்கியமாக பிப்ரவரி 1 முதல் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களின் நீண்ட கால பல நாள் ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாகவே நனவாக போகிறது. ஒரு நாள் இரண்டு நாள் ஆசை கிடையாது, பல நாள் கனவுகள் அனைத்துமே மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 1 முக்கியமாக பெயர்ச்சியின் காரணமாக ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. இது உங்களது குடும்பத்தினருக்கே மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியை அளிக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி சீராகி நீங்கள் நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை தற்பொழுது மேசராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் சனி இணைப்பு சிறப்பான அதிர்ஷ்டத்தை மட்டுமே அள்ளி தர இருக்கிறது. அதுவும் முக்கியமாக 2 அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டு இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட சீரமைப்பானது உங்கள் ராசியின் 9வது வீட்டில் நடைபெறப் போகிறது. இது அதிர்ஷ்டத்தின் மற்றும் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது பல நாட்களாகவே நீங்கள் ஒரு விஷயத்திற்காக பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு அதில் உங்களுக்கு வெற்றி ஒன்று இல்லாமல் போய்விட்டு இருக்கும். தற்பொழுது நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, எளிதாகவே நீங்கள் வெற்றியை வந்து கைப்பற்றுவீர்கள். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் இனிமேல் உங்களுக்கு தொட்டது எல்லாம் துலங்கும். அப்படி ஒரு நன்மை மட்டும்தான் இருக்கிறது. நீண்ட காலமாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் அதாவது பணிகள் அனைத்தும் நிலுவையில் இருந்தாலும் இப்பொழுது அதை முடிப்பதற்கான வாய்ப்பும் நெருங்கிவிட்டது. தொழில் ரீதியாக இந்த காலமானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் மற்றும் அங்கீகாரத்திற்கு வாய்ப்புகளை வழங்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களை, உங்களுக்கெனவே ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கலாம். உங்களுடைய நற்பெயரும் தன்னம்பிக்கையும் மிகப்பெரிய அளவில் மேம்படும். இது உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்வதற்காக ஒரு படிக்கல்லாக அமையப் போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும், வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமாக பலவிதமான நன்மைகளை மட்டுமே பெற இருக்கிறீர்கள். முன்னேற்றத்திற்கான பழைய புதிய அதாவது பல வாய்ப்புகளும் உங்களை தேடி வர இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத பல விஷயங்களை மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று யோசனையில் இருந்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது அந்த யோசனை எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி, எந்த முயற்சி செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே வரிசையாக காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே தேவையில்லை. பழையதை நினைத்து கொண்டு இருக்கின்ற வாழ்க்கையை நீங்கள் தொலைத்து விட வேண்டாம். அதனால் இனிமேல் நடக்க போகும் நன்மையை மட்டுமே நீங்கள் நினைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் எந்த நேரத்திலும் உங்களுக்கு நன்மையானது தேடி வர இருக்கிறது. அதனால் அதை மட்டுமே நினைத்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குங்கள். தேவையில்லாத பல பிரச்சனைகளை மனதில் போட்டுக்கொண்டு உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் நீங்கள் வருத்தி கொண்டு தேவையில்லாத மன சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடும். அதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இனிமேல் நடக்க இருக்கும் நன்மையை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை நோக்கி பயணித்தால் போதும். உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வெற்றி மூலமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு மாற இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மகர ராசி.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் புதன் சனி இணைப்பானது மகர ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவில் நேர்மறையான ஆற்றலை மட்டுமே அதிகரிக்கிறது. இந்த கிரக இணைப்பானது மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பண ஆதாயங்கள் ஒவ்வொன்றையும் அளிக்கப் போகிறது. இது மகர ராசி அன்பர்களின் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் அவ்வளவு நிதியானது உங்களை தேடி வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாமல் இத்தனை நாட்களாக உடலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி இப்பொழுது உங்களுக்கு உடல்நிலை சீராக இருக்கும். உடல்நலம் மற்றும் மனநலம் இரண்டுமே வலுவாக இருக்க போகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. தேவையில்லாமல் நடந்து முடிந்ததை நினைத்து நீங்கள் அதையே மனதில் நினைத்து கொண்டு கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து வந்து இருப்பீர்கள் இத்தனை நாட்களாக. இனிமேல் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். எல்லாமே சீராக மாற இருக்கிறது. உங்களின் பேச்சாற்றல் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர இருக்கிறது. உங்களுடைய வார்த்தைகளால் அனைவரையும் நீங்கள் ஈர்ப்பீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அதில் உங்களுக்கு லாபம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தொழில் ரீதியாக உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அதற்கான பலன்களை அளிக்கப் போகிறது. இது உங்கள் தற்போதைய வேலையில் புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வுகளுக்கு வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. அது மட்டுமல்ல, முக்கியமாக மகர ராசி அன்பர்கள் ஒரு முயற்சி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, இல்லைனா வீட்டிலிருந்து வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் செய்யும் முயற்சிகளில் நீங்கள் கடின உழைப்பை செய்வீர்கள். அப்படி கடின உழைப்பை செய்யும் பொழுது அதற்கேற்ற லாபத்தை நீங்கள் அனுபவித்தே தீர்வீர்கள். அப்படி ஒரு நன்மை தற்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு. இனிமேல் மகர ராசி அன்பர்கள் எதை தொட்டாலும் சரி நன்மை நன்மை மட்டும்தான். நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகளை அடைய இருக்கிறீர்கள். உங்களுக்கு பண ரீதியாக இருந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பணத்தை சேமிக்கின்ற அளவுக்கு அவ்வளவு ஒரு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த டபுள், அதாவது சனி புதன் கும்பராசியில் இணைவதால் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. அப்படி அடிக்கும் பொழுது முக்கியமாக 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. மேச ராசி அன்பர்களுக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கும் மகர ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.